அஹ் வணக்கம். நாங்கள் காலேஜில் பேராசிரியர்களுக்குள்ள கலந்துரையாடும் போது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த சொல்கிறேன். ஒரு காந்தியை வந்து ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டுட்டாங்க சவுத் ஆப்பிரிக்காவில். அதில் வந்து அவருக்கு பயங்கர கோபம் வந்து தான் இண்டிபெண்டன்ஸ் ஆரம்பிச்சது அப்படின்லாம் பேசியிருந்தோம். நான் சொன்னேன், சார் காந்தியை வந்து தள்ளி விட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னேன். என்ன இப்படி சொல்றீங்க பாருங்க, அவர் ரொம்ப சாஃப்ட்டு. இறங்குன்னு சொல்லியிருந்தாலே இறங்கியிருப்பாரு. எதிர்த்துலாம் அவர் எங்கேயும் சண்டை போட்டது கிடையாது. ஏன்னா நீங்க பின்னாடி அவருடைய வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சத்தியாகிரகம் உண்ணாவிரதம் அப்படிதான் தவிர எங்கேயும் ஒரு கத்தி சண்டை, கத்தி எடுத்தனோ இல்லை கழி எடுத்தனோ சண்டைக்கெல்லாம் போனதில்லை. இறங்குங்கன்னு சொல்றப்பாப்ல, அதனால இறங்கி வந்துருப்பாப்ல. நீங்க எழுதப்பட்டிருக்கிறது தள்ளி விடப்பட்டிருக்கு சார், விட்டுருங்க சார், தள்ளி விட்டதாவே வச்சுப்போம் சார். நான் இறக்கி விடப்பட்டாருங்கிறேன், அவர் தள்ளி விட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டுக்கும் வேற வேற அர்த்தம் இருக்கு. சரி, எதா இருந்தாலும் அது நமக்கு வேணாம் அப்படின்னு அந்த அந்த விவாதத்தை அப்படியே விட்டுட்டோம். ஏன்னா அது ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம் அப்படிங்கிறனால அப்படியே விட்டுட்டோம். நீங்க யார் தள்ளி விட்டான்னு கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்களேன், இருக்காது ஆன்சர். நீங்க முடிச்சுட்டு காந்தியை தள்ளி விட்டது யாருன்னு சர்ச் பண்ணி பாருங்க, தெளிவான ஆன்சர் இருக்காது. யாரோ ஒரு வெள்ளைக்காரன் அப்படின்னா, வெள்ளைக்காரன்னா அவர் சவுத் ஆப்பிரிக்காவை சார்ந்தவனா இல்ல பிரிட்டிஷ், ஏதோ ஏதோ ஒரு ஒயிட் விடும். இப்ப இது ஒரு பிளான் பண்ணி நடந்த நிகழ்வான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நல்லா கவனிங்க. இது ஒரு பிளான் தான். இது வந்து பிரிட்டிஷ் மகாராணி வந்து இந்த இந்த ட்ரெயின்ல காந்தி வருவாரு சவுத் ஆப்பிரிக்கால, நீங்க அவரை தள்ளி விட்டுருன்னு சொல்லிருப்பாங்களா, இல்ல இந்தியாவில இருந்து யாரும் சொல்லியிருப்பாங்களா அப்படி. இவர் காந்தியே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வேலைக்கு தான் போயிருக்காரு. நீங்க இந்த நிகழ்வு உங்க எல்லாருக்கும் வேற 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 இடத்துல நடந்துகிட்டே இருக்கும், அதை விட்டுரும். என்ன விஜயானந்த் சொல்ல வரீங்கன்னு கேட்டாப்ல. நான் வந்து சார், அதாவது நல்லா கவனிங்களேன், இது வந்து எல்லா இடத்துலயும் நடக்கும். நீங்க எவனா ஒருத்தன் எதுக்குன்னே தெரியாத பண்ணிட்டு போயிடுவான் சார். ஆனா அதனுடைய விளைவுகள் அவன் யாருன்னு தெரியாது, அவனுக்கு தெரியவே தெரியாது. நாம தான் தள்ளி விட்டோமா இல்ல நாம தான் இறங்க சொன்னோமா விஷயம் அவனுக்கு தெரியாது. அவன் போற போக்கில் பண்ணிட்டான். பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கும் தெரியாது, சவுத் ஆப்பிரிக்கன் கவர்மெண்ட்டுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. சரிப்பா, ஆனா பாதிக்கப்பட்டது காந்தி. அதாவது பா அதான் இவருடைய சுயமரியாதை தகர்க்கப்படுகின்றது. ஈகோன்னு சொல்றேன் இல்லையா, நாம வந்து எவ்வளவு பெரிய ஆளு, இந்தியாவில இருந்து வந்திருக்கோம், இங்க நம்மளை தள்ளி விட்டுட்டாங்களே உள்ள கனன்றுகிட்டு இருக்கு. அப்ப அந்த அந்த கனன்று கொண்டு இருக்கின்ற அந்த தீ தான் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை சேர்த்துருச்சு. எவனோ ஒருத்தவன் இவர் இறக்கி விட்டான் பாருங்களேன், இறங்குன்னு சொன்னா பாருங்க, நீ கூட ரேசிசம் நிறவெறி காரணமா அது வந்து சவுத் ஆப்பிரிக்காவை காலி பண்ணி, அதாவது பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை எல்லா காலனி அதிக நாடுகள் மொத்த பேரும் காலி பண்ணி வருத்தம் பண்ண சின்ன விஷயம் அது அவனுக்கு தெரியாது, நம்ம சின்னது பெருசுனா. ஆனா அது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு வேள்வி தீயை ஏற்படுத்தி இந்தியா ஃபுல்லா ஒரு மிகப்பெரிய அவருக்கு வந்துட்டாருங்க. வந்துட்டு ஐயா நமக்கே எப்படின்னா என்ன லா படிச்சிருக்காப்புல, எவ்வளவு பெரிய தன்மான பிரச்சனை நமக்கே எப்படின்னா இப்ப ஏழைப்பட்ட மக்கள் அப்படி ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ஏன் நமக்கு இது அப்படின்னு கேட்பீங்களே சார், நமக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க உன்னை ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல நீ எல்லாம் கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவ, நீ எல்லாம் வாழ்க்கையில முன்னேறுவ அப்படின்னு எங்கேயாவது டச் பண்ணிருப்பாங்க. நம்மளோட ஈகோ, நம்மளோட தன்மானத்தை யாரோ ஒருத்தவங்க, அது முகம் தெரியாத நபரா கூட இருக்கலாம், யாரோ ஒருத்தவங்க டச் பண்ணிருப்பாங்க. அந்த டச் பண்ணதை காந்தி எப்படி பாசிட்டிவா எடுத்துனாப்லையோ அந்த மாதிரி பாசிட்டிவா எடுத்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை தூளாக்கி ஒரு சுதந்திர இந்தியாவை உருவாக்கி கொடுத்தால அந்த மாதிரி உன்னை ஃப்ரீ ஆகிக்கும். அதான் இண்டிபெண்டன்ட் மனுஷனா மாத்திக்கோ. நீ உன்னை படிச்சு அறிவை வளர்த்து சிந்தனையை பெருக்கி ஒரு அரசு வேலையில உட்கார்ந்து இல்ல வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு, இந்த இது மட்டும் இல்ல, இல்ல பெரிய என்ன உனக்கு கொள்கை அதெல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் நம்மளை இடித்துரைக்க வேண்டும். அந்த அன்னோன் பர்சன், யாருக்கு பேர் தெரியாத ஒருத்தர், முகம் தெரியாத ஒருத்தர், யாரோ ஏதோ ஒரு வார்த்தை இங்க இருந்து. அப்ப நீங்க இப்ப நீங்க இப்ப டிஎன்பிஎஸ்சில பாஸ் பண்ண, யூபிஎஸ்சி பாஸ் பண்ணவங்கள அவங்களோட இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எதனால நான் பாஸ் பண்ணேன், எ- எ- நான் வந்து என்னை யார் யாரெல்லாம் திட்டிருக்கா, யார் யாரெல்லாம் எனக்கு எகேன்ஸ்டா இருந்திருக்கா அப்படின்னு. அப்ப அந்த ஃபோர்ஸ் இருக்குல்ல, அந்த நெருக்கடி தான் நம்மளை வந்து உள்ள இருந்து ஒரு அதீத ஆற்றல் கொண்டு வந்து பாஸ் பண்ண வைக்கும். அது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ரொம்ப தீவிரமா நடந்தவங்க சீக்கிரமா பாஸ் பண்றாங்க, கொஞ்சம் லேட்டா நடந்தவங்க லேட்டா, அவ்வளவுதான். பட் எல்லாருக்குமே நடந்துரும். அந்த அந்த வெறித்தனம் இருக்கு இல்லையா, அது அப்படியே கடைசி வரைக்கும் நம்மள இப்படி பண்ணிட்டாங்களேன்னு வந்துட்டே இருக்கும்ல. இது உலகம் முழுவதும் உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு செகண்ட்ல யாரோ பண்ணிருப்பாங்க ஏதோ ஒரு இடத்துல. நீங்க இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி விப்ரோக்கு இன்டர்வியூ போற ரிஜெக்ட், மிகப்பெரிய சாம்ராஜ்யமான இன்ஃபோசிஸை கட்டமைக்கிறார் கொஞ்சம் பேர் கூட சேர்ந்து, நல்லா நாம வச்சோம். இல்ல சார் இதெல்லாம் எனக்கு இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி தெரியாது, காந்தியும் தெரியாது, அதெல்லாம் விடு. பரிதாபங்கள்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குல்ல, அதுல கோபி சுதாகர் ரெண்டு பேர் இருப்பாங்க. விஜய் டிவில கலக்க போவது யாருன்னு நினைக்கிறேன், அந்த ப்ரோக்ராம்ல செலக்ட் ஆகாம ரிஜெக்ட் ஆகி வெளியில வந்து அதன் பிறகு அவங்களோட வளர்ச்சி பாருங்க. இன்னைக்கு எல்லாரும் பார்த்து ரசிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்ப இ- இவருக்கு அவங்களுக்கு தெரியாது, அங்கிருந்து சூஸ் பண்ணவங்களுக்கு, அங்கிருந்து ஜட்ஜா இருந்தவங்களுக்கு இது கோபி சுதாகர் தெரியாது. இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, டெலீட் பண்ணிட்டாங்களா அவங்க மைண்ட். ஆனா வெளியில வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்காங்க. விப்ரோவோட ஓனருக்கு தெரியாதா, இவர் இவர் அசீம் பிரேம்ஜிக்கு இவர் வந்து நாராயணமூர்த்தி. வெளியில வந்த பிறகுதான் நாராயணமூர்த்தி உருவாரு. வெளியில ரிஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கோபி சுதாகர் உருவாங்க. ட்ரெயின்ல இருந்து வெளியேற்றப்பட்ட பிறகுதான் ஒரு காந்தி பிறகுறார். இதெல்லாம் செகண்ட் பர்த் தம்பி நாம வச்சுக்கணும். அப்படின்னா நீ நீ அவமானப்படுத்தப்பட்ட பிறகு அதுல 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 டிப்ரெஸ் ஆகி படுத்துறாம அது எந்த சுச்சுவேஷனா இருந்தாலும் இறங்கி அடுத்த வாழ்க்கையை அந்த செகண்ட் தொடங்கி மிகப்பெரிய ஒரு வரலாறு படைக்கும். இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் நான் சொல்லிட்டே போலாம், இதோட நிறுத்திக்கிறேன். என்னன்னா காந்தி, நாராயணமூர்த்தி, உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாம்பிள் வந்து யூடியூப்ல கோபி சுதாகர். அப்ப என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த அங்க ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் முடிச்சிருக்கும். வாழ்க்கையில யாரோ ஒருத்தவங்க நம்மளை ஏதோ ஒரு இடத்துல நம்மளோட தன்மானத்துல கை வைக்கும் போது அளவிற்கு அ- நம்ம சொல்ல அன்மெஷரபிள் எனர்ஜின்னு சொல்றோம்ல, கட்டுப்படுத்த முடியாத ஆற்றல் உள்ள இருந்து வெளியில பொங்கி வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். அப்படி ஒரு மாற்றத்தை உங்களுக்குள் யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க ஜெயிக்கிறதுக்கான அந்த ரேஷியோ இருக்குல்ல, அது பயங்கர ஃபாஸ்டா இருக்கும். இல்ல அப்படின்னா அப்படிலாம் எதுக்கு எதுவும் இல்லை சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கே நீ கிரியேட் பண்ணிக்கோ. நம்மள நம்ம ஏன் அப்படி இருக்கோம், நாம ஏன் இந்த சுச்சுவேஷன், நம்மளால ஏன் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ண முடியல, நம்மளால ஏன் வாழ்க்கையில முன்னேற முடியல அப்படின்னு நமக்கு நாமளே நம்ம ஈகோவை நாமளே உடைச்சு வெளியில வந்து வாழ்வினுடைய அடுத்த கட்டத்தை நோக்குங்கள். வரலாறு நிறைய விஷயத்தை நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. நீங்க அதை பாசிட்டிவா எடுத்துக்கினா அடுத்த ஜெனரேஷனுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் விட்டுட்டு போகணுங்கிறதுக்காக அதை சொல்லிட்டு இருக்கோம். All the best for your life. Thank you.